அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். தகவல் அரங்கத்தின் அரசியல் வெளிச்சம் விசேட நேரலை நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று இன்றுடன் சரியாக 6 நாட்கள் நிறைவடைந்திருக்கின்றது. இந்த 6 நாட்களுக்குள் அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடந்திருக்கின்றது. அந்த விடயங்களை ஒவ்வொன்றாக பார்க்கும் நிகழ்ச்சியாக இன்றைய நிகழ்ச்சி அமையப் போகின்றது. முதலாவதாக 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் மிக சிறப்பாக எந்த ஒரு வன்முறை சம்பவங்களும் இடம்பெறாமல் இடம்பெற்றது. இதனை உலக நாடுகள் மிகவும் போற்றியிருந்தது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி தேர்தலை மிகவும் சிறப்பாக நடாத்தியிருந்தார் என பலரும் புகழ்ந்து பேசினார்கள். தற்பொழுது அந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக, அதிமேதகு ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். முதலாவது வாக்கெண்ணும் விடயத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 43,63,035 வாக்குகளை பெற்றிருந்தார்கள். முதலாவது சுற்றில் 43,63,035 வாக்குகளை முதலாவது சுற்றில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதே போன்று தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் 56,34,915 வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இது முதலாவது சுற்றில். இலங்கையில் ஜனாதிபதி ஆவதற்கு 50% பெரும்பான்மை வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இரண்டாவது சுற்று வாக்கெண்ணும் பணிக்கு செல்லப்பட்டது. இரண்டாவது சுற்றில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 1,67,867 வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இரண்டாவது சுற்றில் 1,05,264 வாக்குகளை அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெற்றிருந்தார்கள். இறுதியாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். 57,40,179 வாக்குகளை பெற்றிருந்தார் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள். எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 45,30,902 வாக்குகளை ஒட்டுமொத்த வாக்குகளாக பெற்றிருந்தார்கள். இறுதியாக தற்பொழுது ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கும் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்து பல்வேறு விடயங்கள் அரசியலில் மாறி இருக்கின்றது. அவற்றை நாங்கள் ஒவ்வொன்றாக இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக ஜனாதிபதி அவர்களின் விசேட உரைகளை நாங்கள் பார்ப்போம். இந்த மண்ணின் புத்தம் புதிய ஆரம்பம் ஒன்றுக்காக மறுமலர்ச்சி யுகத்தை கட்டியெழுப்ப சிங்கள தமிழ் முஸ்லிம்களாகிய நாங்கள் அனைவரும் கைகோர்த்து கொள்வோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அழைப்பு விடுத்தார்கள். இந்த விடயம் மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கை ஏற்படுத்தியிருந்தது. அதே போன்று தற்போதைய ஜனாதிபதி கூறிய விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் மந்திரவாதியும் அல்ல, மாயஜாலவாதியும் அல்ல, தீர்மானங்கள் எடுக்க தயங்க போவதும் இல்லை என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். அதே போன்றும் எனக்கு வாக்களித்தவர்களும் உண்டு, எனக்கு வாக்களிக்காதவர்களும் உண்டு. எனக்கு வாக்களிக்காதவர்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பதே எனது குறிக்கோள் என கூறியிருந்தார். இந்த விடயம் வந்து மிகவும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அதிக விருப்புகளையும் வந்து பெற்றிருந்தது. அதிகமானவர்கள் இந்த கருத்தை வந்து லைக் செய்திருந்தார்கள், ஷேர் பண்ணியிருந்தார்கள். அந்த அளவுக்கு மிக முக்கியமான கருத்தாக இது பார்க்கப்படுகின்றது. அனைத்து இலங்கை மக்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பது எனது குறிக்கோள் என அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தமை விசேட அம்சமாக பார்க்கப்பட்டது. அத்தோடு எமக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற எண்ணக்கருவே மக்களிடத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. மாற்றம் என எமது நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறையில் காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளையும் மாற்றி அமைப்பதாகும் என தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார்கள். இந்த கருத்தும் வந்து சமூகத்தில் அதிக செல்வாக்கும் அதிக மதிப்பும் பெற்றிருந்தது. அதிகமானவர்கள் இந்த கருத்தை வரவேற்றிருந்தார்கள். அதே போன்று பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களையும் நம்பாமல் எம்மீது நம்பிக்கை வைத்து ஆட்சி அதிகாரத்தை வழங்கியவர்கள் உட்பட அனைத்து மக்களும் இணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பீர்கள் என நம்புகின்றோம் என்று ஜனாதிபதி அவர்கள் விசேட உரையில் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கான பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது. அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது. நாம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு உள்ளது என ஜனாதிபதி அவர்கள் தனது விசேட உரையில் கூறியிருந்தார்கள். அத்துடன் வாழ்க்கை சுமையை குறைக்க நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்கள் கூறியிருந்தார்கள். இவர் வந்து பதவி ஏற்றதன் பின்னர் பல்வேறு தீர்மானங்களை அவர் மேற்கொண்டிருந்தார். பல்வேறு அரசியல் மாற்றங்களையும் அரசியல் நடவடிக்கைகளையும் தற்பொழுது மிக மக்களுக்கு விரும்பும் வண்ணம் மிக சிறப்பாக செய்து வருகின்றார். உரமானியம் அதிகரிப்பு. தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் 2024-25 பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உர நிவாரணத்தை அக்டோபர் 1 முதல் ஹெக்டேருக்கு 15,000 ரூபாவிலிருந்து 25,000 ரூபாய் வரை அதிகரிக்குமாறு திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். அத்துடன் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியத்தை வழங்கி இருக்கின்றார். அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மீனவ சமூகத்திற்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு ஜனாதிபதி அவர்கள் திரைசேரிக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார்கள். உலக வங்கியானது தற்பொழுதைய ஜனாதிபதிக்கு வந்து ஆதரவு வழங்குகின்றது. இலங்கையின் பொருளாதாரத்தை மீள கட்டி எழுப்ப உலக வங்கி தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்குவதற்கு முன் வந்துள்ளது. இந்த விடயம் வந்து மிகவும் ஒரு சிறப்பான விடயமாக காணப்படுகின்றது. உலக வங்கி ஒத்துழைப்பு வழங்கினால்தான் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப முடியும். புதிய ஜனாதிபதி வந்ததற்கமைய உலக வங்கியும் புதிய ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கி இருக்கின்றது.
இவ்வாறு சென்று கொண்டிருக்கையில் அரசியலில் வந்து பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. பார்லமன்றமானது கலைக்கப்பட்டது. பார்லமன்றம் கலைக்கப்பட்டதை தொடர்ந்து அரசியலில் பல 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 மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து அவரும் அரசியலில் பல்வேறு மாற்றங்களை தற்பொழுது செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார். குறிப்பாக அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைக்க வேண்டாம் என பிரதமர் ஹரணி அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த விடயம் வந்து அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அத்துடன் வந்து புதிய அரசாங்கம் வந்ததை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் பதவி விலகினார்கள். தமது அமைச்சுக்களை கொடுத்து தமது வாகனங்களை கொடுத்து பதவி விலகி இருந்தார்கள். தற்போதைய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து பல்வேறு அரசியல் மாற்றங்கள், ஏற்கனவே இருந்த விடயங்கள் சிலவற்றை மாற்றிக்கொண்டு வருகின்றார்கள். முக்கியமாக ஒரு விடயம் பேசப்பட்டு வருகின்றது. அரச வாகனங்களை அவர் வந்து கொழும்பு காலிமுகத்திடலில் வந்து காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சரின் செயலாளர்கள், முன்னாள் பார்லமென்ற உறுப்பினர்கள், உயர் அரசு அதிகாரிகள் பாவித்த வாகனங்கள் வந்து கொழும்பு காலிமுகத்திடல் வளாகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எக்கச்சக்கமான ஏராளமான வாகனங்கள் அங்கு குவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் அமைச்சர்கள், பார்லமென்ற உறுப்பினர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் பயன்படுத்திய பல்வேறு சொகுசு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகிலுள்ள வாகன தரிப்பிடத்திற்கு கொண்டு வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோ காட்சிகளானது, இந்த வாகனங்கள் இருக்கும் இந்த வீடியோ காட்சியானது சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகின்றது. இவ்வளவு வாகனங்கள் இருந்தால் எவ்வாறு நாட்டின் பொருளாதாரத்தை நாங்கள் கட்டியெழுப்பது என்று பல்வேறு விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் வந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு அதிரடியான நடவடிக்கையாக காணப்பட்டது. மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக ஒரு யுக்தியாக இந்த வாகனங்களை அவர்கள் காட்சிப்படுத்தி இருந்தார்கள். அத்துடன் முன்னாள் பார்லமென்ற உறுப்பினர்களின் மெய்ப்பாதுகாவலர்களை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நீக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆட்சி மாற்றத்தினால் பார்லமன்றம் கலைக்கப்பட்டது. பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்னர் பார்லமன்றம் கலைக்கப்பட்டதால் 85 பார்லமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. பார்லமன்றமானது 5 வருடம் வந்து முழுமை பெறாமல் கலைக்கப்பட்டு இருப்பதனால் 85 உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் தற்பொழுது உன்னிப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஓய்வூதியம் காணப்படுகின்றது. அவர்களுடைய பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்னர் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதால் அவர்களுக்கு அந்த ஓய்வூதியம் தற்பொழுது கிடைக்காது என்று செய்திகள் வந்திருக்கின்றது. நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், காலிமுகத்திடலில் வந்து பல்வேறு அரச வாகனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வாகனங்களை வந்து அத்தியாவசிய சேவைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்துமாறு ஜனாதிபதி பணிப்புரை வழங்கியதாக செய்திகள் வந்திருக்கின்றது. குறிப்பாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்களின் பட்டியல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 300 லட்சம் ரூபாய் முதல் 400 லட்சம் ரூபாவுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்தவர்கள் உள்ளனர். அவர்களின் விவரங்கள் எம்மிடம் உள்ளன. ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும். அத்துடன் அவ்வாறான சகல தரப்பினர்கள் தொடர்பான விவரங்களும் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் பாரிய சிக்கலாக மாறியிருந்த விசா பெற்றுக்கொள்ளும் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு தற்பொழுது தீர்வு வந்திருக்கின்றது. இது தொடர்பில் விஜித ஹேரத் அமைச்சர் விஜித ஹேரத் விடுத்துள்ள முழுமையான அறிக்கை, VFS நிறுவனத்திற்கு விசா வழங்கும் வசதி வழங்கப்பட்டதால் மக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். குறிப்பாக இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் விசா பெறுவதில் சிக்கல் நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தலையீட்டால் நீதிமன்ற தீர்ப்பின்படி கடந்த 24 மணி நேரத்துக்குள் பழைய முறைப்படி விசா வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்றைய தினம் நள்ளிரவு முதல் எளிதாக விசா பெற்றுக்கொள்ள முடியும் என தற்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டவர்கள் இப்பொழுது ஆன்லைனில் விசா பெறுவதற்கு எளிதாக விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. விசா பிரச்சனை பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்திய பிரச்சனையாக இருந்தது. தற்பொழுது அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டோம். இது தொடர்பாக சட்டமா அதிபரிடம் ஆலோசனையை பெற்றோம். நீதிமன்ற தீர்ப்பின்படி நாம் உடனடியாக செயல்பட்டோம். மேலும் VFS நிறுவனத்திற்கு இதனை வழங்கியதால் ஏற்பட்ட முறைகேடு குறித்து உடனடியாக தடவியல் கணக்காய்வை மேற்கொள்ள ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளோம். அந்த கணக்காய்வின் மூலம் இந்த கொடுக்கல் வாங்கலில் நடந்த முறைகேடுகள் குறித்து விசாரிக்கப்பட்டு எதிர்வரும் நாட்களில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர்கள் கூறியிருக்கின்றார். அத்துடன் எதிர்வரும் 14ஆம் தேதி வந்து பாராளுமன்ற தேர்தல் என நான் கூறியிருந்தேன். இந்த தேர்தலுக்கான தற்பொழுது அதற்கான பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் 11 பில்லியன் ரூபாய் பெறுமதியான பணம் வந்து திரைசேரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இவைதான் இந்த ஒரு வார காலத்திற்குள் அரசியலில் இடம்பெற்ற புதிய விடயங்களாக காணப்படுகின்றது. புதிய புதிய தகவல்களை நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருந்தேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.